கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நம் கிருஷ்ணனுடைய அருளை பெறுவதற்கும் நம் இறைநிலையினுடைய அருளை பெறுவதற்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். வாருங்கள், இன்றைக்கு மோட்டிவேஷன் கதைக்குள்ளே போவோம். என்ன அப்படின்றது, கட்டுப்பாடு வேண்டும். இப்போ நாளடைவில் இப்போ நிறைய அந்த கலியுகத்தில் யாருக்குமே கட்டுப்பாடு என்பதே இல்லை. அப்படியே கட்டுப்பாடு போட்டாலும் நீ என்ன சொல்வது நான் என்ன செய்வது என்று ஒரு கேள்விக்குறியாக ஆகிவிட்டது. இந்த கட்டுப்பாடு என்பது, இந்த கட்டுப்பாடுனால நிறைய பேர் கஷ்டப்படுவாங்களே ஒழிஞ்சு அதை நினச்சி ஐயோ நமக்காக தான் சொல்கிறாங்க அப்படின்றது யாரும் நினைக்கிறது இல்லை இந்த காலத்தில். விவசாயி ஒருவர் புதிதாக ஒரு ஆலமரக்கன்றை தனது தோட்டத்தில் நட்டு வச்சாராம். அப்போ வந்து இந்த காற்றில் அசைந்து ஒடிந்து விடாமல் இருக்க அருகில் ஒரு குச்சியை நட்டு வைத்து செடியை அதில் கட்டி வைத்தாராம். அப்போ அவர் விவசாயி வந்து என்ன தான் அந்த ஆலமரக்கன்று குட்டி குட்டியாக வரப்போ அதை வந்து எல்லாம் எங்கே காற்றுல அடிச்சிட்டு போயிடுமோன்னு அதை சுற்றி ஒரு கயிறு கட்டி அழகாக வச்சுக்கிட்டு இருந்தாராம். உடனே இதை பார்த்த எதிரே இருந்த காட்டுச்செடி ஒன்று, ஏன்னா அது வந்து வேலி ஏமத்தாராம். அப்போ எதிரே இருந்து ஒரு காட்டு செடிங்கெல்லாம் இப்போ காட்டில் நிறையா இந்த இதெல்லாம் வளருதில்ல, அந்த இந்த சாமிக்கு பிள்ளையாருக்கு போடுவோமே பூ, நெருக்கம் புல், எருக்கம் இது, அந்த எருக்க இலை இதெல்லாம் வளரும்போது அந்த மாதிரி காட்டுச்செடி வந்து கேட்குது, இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? எங்களை பார், நாங்கள் எவ்வளவு சுதந்திரமாக இருக்கிறோம், ஆனால் நீயோ குச்சியால் கட்டப்பட்டு கூண்டுக்குள் அடைப்பட்டு கிடக்கிறாய் என்று ஏளனம் செய்ததாம் எதிர்த்தாப்புல இருக்கிற இது அந்த காட்டுச்செடி. ஆலமரச்செடி யோசிக்க ஆரம்பித்தது. நானும் பிற செடிகள் போல் சுதந்திரமாக வாழ்ந்தால் என்ன, எப்படியாவது இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று அந்த ஆலமரச்செடி, ஆலமரமாக பெருசாக இருந்தால் தான் மரம், குட்டியாக இருந்தால் எல்லாமே செடி தான் என்று நினைத்து கொண்டிருக்கும் போதே மறுநாள் அந்த காட்டுச்செடி இருந்த இடம் தெரியாமல் முழுவதும் சுத்தம் செய்யப்பட்டது. எப்படி பாருங்கள், காட்டுச்செடி எல்லாம் சுத்தமாக செய்யதை செதுக்கியிருக்காங்க போல் ஆயிடுச்சான். அந்த காட்டுச்செடியும் வெட்டி தூக்கி எறியப்பட்டது. அந்த வழியாக வந்த விவசாயியின் மகன், இது என்ன செடியப்பா, ஏன் வலையெல்லாம் போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க என்று கேட்க, இதுவா, இது ஆலமரச் செடியப்பா, இது மற்ற செடி மாதிரி சீக்கிரமாக வளர்ந்து சீக்கிரமாக அழிஞ்சு போகிறது இல்லை, பல நூறு வருஷம் வாழ்ந்து பயன்படக்கூடியது, அதனால்தான் இதுக்கு இவ்வளவு பாதுகாப்பு என்றானாம் விவசாயி. தன்னை கட்டி வைத்திருக்கும் குச்சியும் சுற்றியிருக்கும் வேலியும் நான் இன்னும் நன்றாக வளர்வதற்குத்தான் தவிர சுதந்திரத்தை பறிப்பதற்கு அல்ல என்பதை அந்த ஆலமரச் செடி புரிந்து கொண்டதாம். நீங்கள் ஆலமரமாய் வளர வேண்டுமென்றால் சில கட்டுப்பாடுகள் இருக்கத்தான் செய்யும். இப்போல்லாம் யார் ஆலமரமாக வளர்க்குறாங்க? எல்லாமே காட்டுச்செடி குப்பைச்செடி மாதிரி தான், அது அது இஷ்டத்துக்கு தான் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த காலத்தில் பசங்களுக்கும் எல்லாத்துக்குமே நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. அப்போல்லாம் நம்மலாம் வந்து யாராவது வந்து பெரியவங்க சொன்னால், ஓ அப்படியா, தோ செய்கிறேன், தோ வரேன், தோ பண்ணுறேன், அதுக்கு எந்த அர்த்தமும் கேட்க மாட்டோம், அதுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்க மாட்டோம். அப்படிலாம் நினச்சோம். ஏதாவது ஒன்று சொன்னால் கூட நம்ம நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, நம்ம நல்லதுக்காக தான் அவங்கள பெரியவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு வாழ்ந்ததுனால தான் நம்ம பிள்ளைகளையும் நல்லா வளர்த்து அதுங்களும் இருக்குதுங்க. இனிமேட்டு வர ஜெனரேஷனுக்கு கடவுள் தான் நமக்கு அருள் புரியணும். குழந்தைங்களுக்கு, எல்லா குழந்தைங்களுக்கும் இறைநிலையால் மட்டும்தான் அருள் கொடுக்க முடியும், நம்மளால் கிடையாது. அதனால் நாம் அனைவரும் இறைநிலையை நினைத்து டெய்லி வணங்க வேண்டும். அதை வணங்கினாலவே அனைத்து நம் குழந்தைகள் அனைத்தும் நல்ல வழியில் நல்லபடியாக இருப்பார்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். இதுதான் அந்த கட்டுப்பாடு வேண்டும்ன்றது. கட்டுப்பாடு இருந்தால் தான் என்றைக்குமே நல்லாயிருக்கும். ஒரு ட்ரெஸ்ஸிங்கே பண்ணுறோம், அந்த ட்ரெஸ்ஸிங்க்கு ஒரு கட்டுப்பாடு இருந்தால் நம்ம நல்லபடியாக பலர் மதிப்பாங்க, பலர் நம்மளை வந்து போற்றுவாங்க, எல்லாம் செய்வாங்க. அதே ட்ரெஸ்ஸுங்கள் கட்டுப்பாடற்றது இருந்தால் கூட எல்லோரும் தூற்ற தான் செய்வாங்க. ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க.